எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோடய தீபாவளி செலிப்ரேஷன் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் ரொம்பவே சிம்பிளான லஞ்சு மெனு தாங்க. சாம்பார், சாதம், கேரட்டு பீன்ஸ் போட்டு பொரியல், பாயாசம், வடை, இவ்வளோ தாங்க சாப்பாடு. ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தான். மழை வந்து எங்கள் ஊரில் சரியான மழைங்க. மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சரி, நானும் மழை விட்டுருன்னு பார்த்தேன். ஆனால் ஒரு மழை விடவே இல்லை. கிளைமேட்டுமே நல்லா சில்லுன்னு இருந்துச்சுங்க. நல்லா ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி டைமில் அடுப்பு பக்கத்தில் நின்று சமைக்கும் போது உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த அடுப்போட அனல் கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பாக இருந்துச்சுங்க. கடலைப்பருப்பு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சிட்டேங்க. ஊற வச்ச கடலைப்பருப்பை 1 2 பாதியாக அரைச்சி வச்சுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், சோம்பு, கருவேப்பிலை, உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டுமே இன்னி கொஞ்சம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த 3 அடுப்பு இருக்கிறது வந்து எனக்கு வேலைகள் சீக்கிரமாகவே டக்குன்னு முடிஞ்சிருதுங்க. எல்லாம் ஒவ்வொரு அடுப்பு, ஒரு அடுப்பில் குழம்பு, ஒரு அடுப்பில் சாப்பாடு, ஒரு அடுப்பில் பொரியல் வந்து சீக்கிரமாக செஞ்சுட்டு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க உட்காரலாம். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்குங்க. நான் ரொம்ப நாள் வாங்கணும் வாங்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த அடுப்பு வாங்கி வந்து ஒரு 1.5 வருஷம் தாங்க ஆகுது. முன்னாடிலாம் 2 அடுப்பு வச்சு தான் நான் சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் வாங்கணுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு 3 அடுப்பு வச்சு வாங்குங்க. வேலைகள் வந்து டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். எல்லா வேலைகளும் கிச்சன் வேலைகள் ஓரளவுக்கு எனக்கு முடிஞ்சிருச்சுங்க. கிச்சன் வேலை முடிஞ்சப்பட்டு கையோடு எல்லாமே தொடச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே துணி போட்டு மேட்டாப்பில் தொடச்சி எடுத்துட்டேங்க. அப்புறம் சாமிக்கு பிரசாதம் செஞ்சேன் இல்லையா, அதுவுமே நம்ம வச்சுட்டு சாமி கும்பிட்டுலாம் அப்படின்ட்டு பாயாசம், பருப்பு வடை, அதிரசம், முறுக்கு இது தாங்க நான் சாமிக்கு வச்சுருந்தேன். ரொம்ப சிம்பிளாக தான் நான் வச்சுருந்தேன். ரொம்ப பெருசாலாம் நான் சாமிக்கு செய்யலைங்க. நான் எப்பயுமே சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான். நம்ம மனசார எந்த பொருளுமே வச்சு நம்ம சாமி கும்பிட்டோம்னா கண்டிப்பாக கடவுள் வந்து ஏற்றுக்கிருவாங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் நிறைய பொருள் செய்யுங்க. இல்லை எங்களால் எதுவுமே முடியல, செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் ஒரு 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 பழம் வச்சு நம்ம சாமி கும்பிட்டாலும் நம்மளோட பிரார்த்தனைகள் கண்டிப்பாக கடவுள் வந்து ஏற்றுக்கிருவாங்க. என்னால் முடிஞ்சளவுக்கு நான் பிரசாதம் செஞ்சு சாமிக்கு நான் நல்லபடியாக வழிபட்டேங்க. மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாகவும் இருந்துச்சு. சரி, சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சா போட்டு மழை நின்றுச்சே, போய் செடி நட்டு வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் புது வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க.
இதுதாங்க லஞ்ச் மெனு. எங்கள் வீட்டில் எல்லாருமே லஞ்சு நாங்கள் சாப்பிட்டோம். படமும் வந்து புது புது படமாக டிவியில் போட்டிருந்தாங்க. அதுவும் நாங்கள் தீபாவளி டைம் பார்த்துருந்தோம். ஆனால் என்ன படம் பார்க்கணும் அப்படின்ட்டு எங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் வந்துருச்சு. எல்லா சேனல்லையும் வந்து புது புது படமாக போட்டிருந்தாங்க. அந்த படத்தை போய் பார்க்குறதா இல்லாட்டி இந்த சேனலில் போய் பார்க்குறதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மாற்றி மாற்றி வச்சு நாங்கள் ஒவ்வொரு படமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். என்னைக்காச்சும் நல்ல நாள் வரும்போது தான் இந்த மாதிரி படமெல்லாம் போடுவாங்க. படமெல்லாம் பார்த்து வெடி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பொறுமையா.
நல்லபடியாக தீபாவளி கொண்டாடி முடிச்சாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாச்சும் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.